Hi, hello, praise Lord. என்னங்க, வசனத்தை மனப்பாடம் பண்ண ரொம்ப சிரமமா இருக்கா? வேற ஒன்றும் இல்லை, மைண்ட்ல நிறைய ஸ்டோரேஜ் பண்ணி வச்சிருக்கிறோம். வசனம் போய் மெமரியாக அங்கே இடமே இல்லை. நாம தான் ஸ்டோரேஜ் எல்லாம் கிளியர் பண்ணி வசனத்துக்கு இடம் கொடுக்கணும். கொடுத்தா கண்டிப்பாக அது மெமரி ஆகும். நம்ம மெமரியை நாம தான் ஷார்ப் பண்ணணும். ஓகே, பண்ணுறோம். ஓகே ஓகே, இன்றைக்குள்ள வசனத்துக்குள்ள போலாமா? கர்த்தாவே, தேவர்களில் உமக்கு ஒப்பானவர் யார்? பரிசுத்தத்தில் மகத்துவம் உள்ளவரும் துதிகளில் பயப்படத்தக்கவரும் அற்புதங்களை செய்கிறவருமாகிய உமக்கு ஒப்பானவர் யார்? யாத்திராகமம் 15:11. ரொம்ப ஈஸி தானே? ஃபர்ஸ்ட் பார்ட்டு, கர்த்தாவே தேவர்களில் உமக்கு ஒப்பானவர் யார்? இது நம்ம எல்லாருக்கும் தெரியும். கடைசி பகுதி, உமக்கு ஒப்பானவர் யார்? நடுவில் ஒரு 3 பகுதி இருக்கு, அது மாத்திரம் நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். என்னோட சேர்ந்து ரிப்பீட் பண்ணுங்க. பரிசுத்தத்தில் மகத்துவம் உள்ளவரும் துதிகளில் பயப்படத்தக்கவரும் அற்புதங்களை செய்கிறவரும் ஆகிய. ஓகே, இன்னொரு முறை. பரிசுத்தத்தில் மகத்துவம் உள்ளவரும் துதிகளில் பயப்படத்தக்கவரும் அற்புதங்களை செய்கிறவரும் ஆகிய. ஈஸி தானே? மூணே மூணு தான். மறுபடியும் சொல்லலாம். பரிசுத்தத்தில் மகத்துவம் உள்ளவரும் துதிகளில் பயப்படத்தக்கவரும் அற்புதங்களை செய்கிறவரும் ஆகிய. சேர்ந்து சொல்லலாமா? ஃபர்ஸ்ட்ல இருந்து. கர்த்தாவே தேவர்களில் உமக்கு ஒப்பானவர் யார்? பரிசுத்தத்தில் மகத்துவம் உள்ளவரும் துதிகளில் பயப்படத்தக்கவரும் அற்புதங்களை செய்கிறவருமாகிய உமக்கு ஒப்பானவர் யார்? யாத்திராகமம் 15:11. சேர்ந்து சொல்லாமா இன்னொரு முறை? சந்தோஷமா இருக்கா வசனம் படிச்ச உடனே? எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. கர்த்தாவே தேவர்களில் உமக்கு ஒப்பானவர் யார்? பரிசுத்தத்தில் மகத்துவம் உள்ளவரும் துதிகளில் பயப்படத்தக்கவரும் அற்புதங்களை செய்கிறவருமாகிய உமக்கு ஒப்பானவர் யார்? யாத்திராகமம் 15:11. இந்த வசனம் மோசேவும் இஸ்ரவேல் ஜனங்களும் செங்கடலை கடந்து வந்துட்டு துதித்து பாடின பாடல் வரிகள். நம்ம வாழ்க்கையில செங்கடல் வரும் பொழுது இந்த மாதிரி வசனத்தை சொல்லி துதிங்க, செங்கடல் இருக்கிற இடமே தெரியாம காணாம போயிரும். நாளைக்கு இன்னொரு வசனத்தோட நான் உங்களை பார்க்கிறேன். Tata, bye bye. வேதம் என் மனமகிழ்ச்சி.